Hi friends, welcome to Blueberries kitchen. Blueberries கிச்சனில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, அப்பளத்தை வச்சுட்டு ஒரு சிம்பிளான ஒரு சைடிஷ் ரெசிபி தாங்க. என்னென்னா, சாதாரணமாக நம்ம அப்பளத்தை வ பொரித்து சாம்பார் சாதம், புளிக்குழம்பு இதை கூடலாம் சா பொரித்து தாங்க நம்ம சாப்பிடுவோம். ஆனால் இன்றைக்கி இந்த அப்பளத்தை வச்சுட்டு நான் ஒரு பொரியல் ரெசிபி தாங்க பண்ண போகிறேன். மத்தியானம் ஆக்கின சோறே நமக்கு காலியாக போயிடும், அந்தளவுக்கு டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ப்ளூபெரிஸ் கிச்சனை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எல்லாருமே வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து போயிடுறீங்க. மறக்காமல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாம். நான் அப்பளத்தை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதை நம்ம பொரித்து எடுத்துக்கிறலாம். நான் அப்பளம் பொரிக்கிறதுக்காக ஏற்கனவே எண்ணெய் சூடாக்கி தாங்க நான் வச்சுருக்கேன். இப்போ இந்த இதில் நம்ம இந்த அப்பளத்தை பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்களேன், இந்த மாதிரி நல்லா பொரித்து எடுத்துக்கிறணுங்க. இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு நான் மாற்றிக்கிறேன். இப்போ நான் இதே மாதிரி பாக்கி எல்லாத்தையும் நான் பொரித்து எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேங்க. பாருங்களேன், நான் எல்லாத்தையும் பொரித்து எடுத்துட்டேங்க. இப்போ நமக்கு இந்த பேன் சூடாயிடுச்சுங்க. இப்போ இதில் கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். தேங்காய் எண்ணெயில் பண்ணி பாருங்களேன், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. இல்லை கொஞ்சோண்டு நான் கடுகு சேர்த்துக்கிறேன். பாருங்களேன், கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ இதில் நான் கொஞ்சோண்டு பூண்டு இடித்து எடுத்து வச்சுருக்கேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போகிற இடத்துல இந்த மாதிரி பூண்டை இடித்து சேர்த்து பாருங்களேன், பொரியல் நல்லாயிருக்கும். இப்போ இதில் ஒரு பெரிய வெங்காயம் நான் சேர்த்துக்கிறேன். பொடியாக கட் பண்ணி நான் சேர்த்துருக்கேங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை. இந்த வெங்காயத்தை கொஞ்சம் சுருளை வதக்கி எடுத்துக்கணுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயத்தையும் பூண்டையும் நான் நல்லா சுருளை வதக்கி எடுத்திருக்கேன். இப்போ இதில் நம்ம உரப்புக்காக இந்த சில்லி ஃப்ளேக்ஸ் நான் சேர்த்துக்கிறேன். நம்ம உரப்புக்காக இந்த சில்லி ஃப்ளேக்ஸ் தான் சேர்க்குறோம். வேறு பச்சை மிளகாவோ மிளகா பொடியோ ஒன்றுமே சேர்க்கலை நான். இப்போ இதுலேயே நான் கலருக்காக கொஞ்சம் காஷ்மீர் சில்லி பவுட்ரு நான் சேர்த்துக்கிறேன்.
இப்போ இதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வதக்கி எடுத்தால் போதும். சிம்மில் வச்சு தாங்க நான் அந்த சில்லி ஃப்ளேக்ஸையும் காஷ்மீர் சில்லி பவுடரும் சேர்த்துருக்கேன். நம்ம ஹையில் வச்சு சேர்க்கும்போது க பொடி போட்டதுக்கு அதுக்கும் கரிஞ்சி போயிடும். அதனால தான் நான் அந்த சிம்மில் வச்சே சேர்த்துருக்கேன். இப்போ நான் ஒரு ரெண்டு நிமிஷமாக வதக்கி எடுத்திருக்கேங்க. எனக்கு பச்சை வாசனை எல்லாமே போயிடுச்சு. இப்போ இதில் நான் கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கிறேன். நான் இப்போ இதில் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிறேன். நமக்கு இதுக்கு உப்பு தேவையில்லை, அப்பளத்துலேயே நல் உப்பு இருக்குங்க. அதனால் இப்போ வெங்காயம் தேங்காய் இதுக்கு மட்டும் கொஞ்சம் லைட்டாக நான் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த தேங்காவையும் ஒரு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம இதை வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நான் தேங்காவை நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நான் வதக்கி எடுத்துருக்கேங்க. சிம்மில் வச்சு தான் நம்ம இதை வதக்கி எடுக்கணும். ரொம்ப தீயை கூட்டி வச்சு நம்ம வதக்கி எடுத்தோன்னா தேங்காய் கரிஞ்சி போயிடும். அதுக்கு தான் நான் சொன்னது. அப்புறம் டேஸ்ட்டு நல்லா இருக்காது. அதுக்கு தான் சிம்மில் வச்சு தான் நம்ம இதை வதக்கி எடுக்கணும். இப்போ எனக்கு இதில் பச்சை வாசனைலாம் போயிடுச்சுங்க. இப்போ இதில் நான் இந்த வறுத்து வச்சுருக்க அந்த அப்பளத்தையும் நான் அது கூட சேர்த்துக்கிறேன். அப்பளத்தை சேர்த்துட்டு நல்லா மெதுவாக தாங்க நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். சாதாரணமாக பொரியல் மிக்ஸ் பண்ணுற மணிக்கே ஏமா மிக்ஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா இது அப்பளம்னால ரொம்ப பொடிஞ்சு போயிடும். அதுக்கு தான் மெதுவாக அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளோட அப்பளம் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் அடுப்பை அமர்த்திக்கிறேன். இன்றைக்கி நான் ட்ரை பண்ண மணிக்காகவே இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் Bluebberry's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரெசிபி எப்படி இருந்துச்சுன்னு. Thank you.